சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்களினுடைய குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். இந்த வரக்கூடிய நவம்பர் மாதம் 2025 உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பரிபூர்ணமாக பார்ப்போங்க. கூடுதலாக உங்களுக்கு கடுமையான வேலை இருக்குது, ஆனால் சொற்பமான வருமானம் இருக்குது. அதே போல் குடும்பத்தில் உங்களை அதிகமாக யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதே போல் உடல் வியாதிகள், அதே மாதிரி வியாதிகள் மூலமாக மருத்துவ செலவுகள்னால குடும்பத்தில் அதிகமான செலவு போயிட்டுருக்கு. இது மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது. உங்களுடைய ஜாதக ரீதியாக சூரியன் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல இருக்காரு. அப்போ என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம், அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தில் என்ன செய்யலாம், அதுக்கு என்ன செஞ்சால் நன்மை அதிகமாக நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குங்க. நவம்பர் மாதம் 3ஆம் தேதியே முதல்ல பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உண்டான பிரதோஷம் வருது. அதுபோல் 8ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி வருது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதி நவம்பர் மாதம் 10ஆம் தேதி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்தமான தேய்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. அதே மாதிரி 15ஆம் தேதி பெருமாளுக்கு உண்டான ஏகாதசி வருகிறது. திரும்பவும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி கர்மவினை தோஷங்களை போக்கக்கூடிய சோம பிரதோஷம். சோம பிரதோஷத்தில் நம்ம சிவபெருமான் வழிபாடு சொன்னால் கர்மவினை தோஷங்களை போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் 24ஆம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயத்தில் ஒரு வீடு ஆரம்பிக்கணும், அல்லது வீடை வந்து டெமாலிஷ் பண்ணிட்டு வேற வீடு கட்டணும், அல்லது வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணணும், கோவில் கட்டணும், மடம் கட்டணும், மாளிகை கட்டணும், இந்த மாதிரியான விஷயங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் அந்த சமயத்தில். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேகமான முகூர்த்த தினம், நிறைய முகூர்த்த தினம் இருக்குங்க இந்த மாதத்தில். நவம்பர் மாதம் 3ஆம் தேதி, நவம்பர் மாதம் 10ஆம் தேதி, நவம்பர் 16ஆம் தேதி, நவம்பர் 23, நவம்பர் 27, நவம்பர் 30 ஆகிய 6 தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல சுப முகூர்த்த தினமாக வருகிறது. அதனால இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக அமையுது. உங்களுடைய ராசிக்கு பிரத்யேகமாக இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்களை தருது அப்படிங்கிறது தெளிவாக பார்ப்போங்க. சிவாய நமஹ. ரிஷபராசியாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய வலிமைகள், உங்களுடைய கஷ்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம், அதாவது வந்து உங்களுடைய பொருளாதார கடன் இதில் எல்லாமே குறைஞ்சு உங்களுடைய உடல் வலிமைகள் அதிகரிக்கிறது, உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய நல்ல மாதமாக அமையுதுங்க இந்த மாதம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தயால குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. மூணுடைய அவங்களுடைய சஞ்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய வீடு வரும். அதனால் வந்து நல்ல தைரியசாலியாகவும் எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் வந்து எந்த வகையிலையாவது போராடி அதில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் அவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நாளில் இருக்கக்கூடிய சூரிய பகவான். அதனால் வந்து ஒரு விஷயங்களில் மறுபடியும் மறுபடியும் போராடணும், அதில் மறுபடியும் மறுபடியும் அதில் இது பண்ணாது வெற்றி அடையணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உயரிய கோட்பாடு கொண்டவங்களாக இருப்பாங்க ரிஷபராசிக்காரங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அதற்கு ரொம்ப சாதகமாகவே இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தினுடைய முதல் பகுதி கொஞ்சம் சரியா இல்லைங்க உங்களுக்கு. குறிப்பாக சொல்ல போனால் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 6ஆம் பாவத்திலே மறைஞ்சி நீச்சம் அடைஞ்சிட்டாரு.
இது அவ்வளோ பெரிய சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து பின்பகுதி, அதாவது 16ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்து சூரிய பகவான் உங்களுடைய ஏழாம் பாவத்துக்கு வந்துடுறாரு. அதனால் இந்த மாதத்தினுடைய பின்பகுதி ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. சரி, முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக உங்களுடைய கடன் சுமைகள் எல்லாமே ஒரு விதமாக அதிகரிக்கிறதுக்கோ, கடன் சார்ந்த விஷயங்கள்ல இன்னும் இதுவாகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்குமான உறவுகள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும், சுமூகமான உறவுகள் இருக்கும். குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமான அமைதிகரமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. அது இப்போ 16ஆம் தேதி வரை முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த வைத்திய செலவுகளில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி 16ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து நீச்சமாக இருக்காருல்லையே, அவர் ஏழாம் பாவத்துக்கு வந்துடுறார். நாலாம் அதிபதி ஏழாம் இடத்திற்கு வரக்கூடியது அப்படிங்கிறது வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் நல்லா பரஸ்பரம் அன்பு நல்லா இருக்கும். அவங்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய வெகுமதிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துறது. ஒரு அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒரு பெரிய ப்ரெசன்டேஷன் கொடுக்கறது, அல்லது உங்களுக்கு எதிர்காலத்துக்குன்னு ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் உங்களை சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு ஒரு பெரிய நன்மையாக தரப்போகுது. அது வந்து உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமும் உங்களுடைய குடும்ப உறவுகளில் ரொம்ப வலிமையை ஏற்படுத்த போகுது. அது மட்டும் இல்லை, அஞ்சாம் அதிபதியாக இந்த இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புத பகவான். அவர் வந்து ஆறாம் பாவத்தில் மறைஞ்சு இருக்காரு. அவர் வந்து வக்ரகதியிலே இருக்காரு. அந்த வக்ரகதியிலே போகக்கூடியது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி வரைக்கும் புத பகவான் வக்ரகதியிலே போறாரு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது குழந்தைகளுக்காக படிப்பிலே அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நாட்டங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பெருமாள் வணங்குதல் ரொம்ப நன்மையாக இருக்கும். அதனால வந்து இந்த புத பகவானால உங்களுடைய குழந்தைகளுக்கு, அதாவது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வளர்ச்சி, அவங்க படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அந்த படிப்பிலே சரியான நாட்டங்கள் செய்ய முடியாமல் போகலாம் முதல்ல வரக்கூடிய 15 தினங்கள். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்க, அவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா வேலையில் அதிகமாக கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம் முதல்ல வரக்கூடிய அந்த 15 தினத்தில். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளை வணங்க வேண்டும். நவம்பர் மாதம் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்தமான அந்த ஏகாதசி வருது. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி அதுவும் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. இந்த மாதிரியான தினங்களில் பெருமாளை வணங்குங்க. சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு போடுவது போல அது அவருக்கு வந்து துளசியினாலே அர்ச்சனை செய்வது ரொம்ப நன்மையை தருங்க. அது மாதிரி பெருமாளை வணங்குவது உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப நன்மையை தரப்போகுது. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், உங்களுடைய குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்திற்கு உடையவர். அது மட்டும் இல்ல 11ஆம் பாவத்துக்கும் உடையவர். 11க்கு உடையவர், அஷ்டமஸ்தானத்திற்கு உடையவராக இருக்கக்கூடிய குரு பகவான் மூணாம் பாவத்திலே போகிறாரு. அதுவும் வக்ரகதி ஆக போறாரு இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு மேல. அதனால குரு பகவான் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய இடத்துல இருக்காரு. அந்த குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது ரொம்ப நல்லபடியாக உங்களுடைய ஏழாம் பாவத்துல விழுது. அந்த 17ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா சூரியனும் அங்க வந்துருவாரு. அந்த இடத்தை குரு பார்வையினுடைய ஐந்தாம் பார்வை விசேஷ பார்வை வர்றதுனால ஒரு மங்கள ஆதித்யன் யோகம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. அதாவது செவ்வாய் அங்க இருக்காரு.
அதில் சூரியனும் வந்து சேர்றாரு, குருவினுடைய பார்வையும் கிடைக்குது உங்களுடைய ஏழாம் பாவத்துக்கு. அதனால் இதுக்கு வந்து மங்கள ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இது. அதனால் அப்பேற்பட்ட ஒரு பெரிய யோகம் நடப்போகுது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல நாட்டம் ஏற்பட போகுது. ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கைகூட போகுது. அதே மாதிரி குடும்பத்தில் மன சந்தோஷம், மன ஒற்றுமைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் நல்ல மனசு புரிதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி தராரு. அதே மாதிரி 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியிலே போகிறார். அதனால வந்து தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கடுமையான பணி சுமைகள் இருக்கலாம். இந்த 17ஆம் தேதிக்கு மேல அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வகரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறிடுறாரு. ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறதே ரொம்ப முக்கியமான ஸ்தானம். பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா 10ல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, எந்த கிரகம் 10ல இருந்தாலும் ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்யக்கூடிய கிரகமாக அது இருக்கும். அதனால ஒரு மனிதனுக்கு வாழ்வாதாரம் மிக மிக முக்கியம். அதனால அந்த 10ல இருக்கக்கூடிய சனி பகவான், கேது பகவான் வெளிநாடுகள் செல்லக்கூடிய யோகம், வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு வரக்கூடிய பொருளாதார வளர்ச்சிகளிலே ரொம்ப உறுதி செய்யக்கூடியது போன்ற எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு செய்கிறாரு சனி பகவான். அது மட்டும் இல்ல, சனி பகவான் உங்களுடைய ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி 10ஆம் இடத்துல போறது தெய்வ வழிபாட்டிலே நன்மையை தரக்கூடியது, முன்னோர்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேருவது, இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த மாதம் 6ஆம் பாவத்திலே உங்களுக்கு வந்து சூரியன் புதன் அப்படிங்கிறது இருக்கிறதுனால எலும்பு, பல்லு, தோல் இந்த மாதிரியான சில உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பெருமாளை வணங்கி வாருங்க, ரொம்ப நன்மைகள் கிடைக்கும். சிவாய நமக.